Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த ஃபென்சிங் போட்டுக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து 5 ஏக்கராங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் பொன்னாவரம்ங்கிற ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1/4 கிலோமீட்டர் வருங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. பூமி வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. நம்ம லேண்டை ஒட்டின மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செக் டேம் இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து தென்னந்தோப்புங்க, வில்லேஜுங்க, லே அவுட்டு எல்லாமே நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 41 லட்சம் சொல்கிறாங்கங்க. மொத்தம் 5 ஏக்கராங்க. இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஏரியாவில் பூமி கிடையவே கிடையாதுங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்தில் தெரிகிற தோப்பு வந்து கோயம்புத்தூர்காரங்க. அது ஒட்டுன மாதிரி தான் நம்ம இன்றைக்கி லேண்டு பார்க்குறோங்க. அந்த எம்டி லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட்லேருந்து சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர் தான் வருங்க. 13 டு 12 கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. டைமண்டு ஃபென்சிங்கு அவங்களே ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபென்சிங் போடுறது வேண்டியது இல்லைங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.